சிறுநீரக விற்பனை முறைகேடு தொடர்பாக அரசு முறையாக நடவடிக்கை எடுத்து வருகிறது என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நேற்று கரூர் நிகழ்வு தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்கள் தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு பின்னர் வெளிநடப்பு செய்தனர். இந்நிலையில் தமிழக சட்டசபையின் மூன்றாம் நாள் கூட்டம் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் 7 முன்வரைவுகள் தாக்கல் செய்யப்பட உள்ளன. கூட்டத்திற்கு வந்த அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கிட்னிகள் ஜாக்கிரதை என்ற வில்லை அணிந்திருந்தனர். பாமகவின் சட்டப்பேரவை குழு தலைவர் மற்றும் கொறடாவை மாற்றுமாறு பேரவைத் தலைவரிடம் பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். எனினும் பேரவைத் தலைவர் அப்பாவு இதனை இன்னும் ஏற்கவில்லை. இதனால் பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வெங்கடேஸ்வரன், சதாசிவம், சிவக்குமார் ஆகிய மூவரும் இன்று கருப்பு சட்டை அணிந்து கூட்டத்தில் பங்கேற்றனர். பேரவையில் நாமக்கல் சிறுநீரக திருட்டு குறித்து அதிமுக சார்பில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி சிறுநீரக முறைகேடு நடந்துள்ளதை விசாரணை குழு உறுதி செய்துள்ளதாக கூறினார். உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமைத்த சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு எதிராக தமிழக அரசு மேல்முறையீடு செய்துள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், சிறப்பு புலனாய்வு குழு உடனடியாக விசாரணையை தொடங்க தமிழக அரசு வழிவகை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு பதிலளித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சிறுநீரக விற்பனை முறைகேடு தொடர்பாக அரசு முறையாக நடவடிக்கை எடுத்து வருகிறது என கூறினார். இதுகுறித்து இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி வினிதி தலைமையிலான குழு நாமக்கல் பள்ளிப்பாளையத்தில் ஆய்வு மேற்கொண்டதாக தெரிவித்த அவர், சிறுநீரக விற்பனை முறைகேடு தொடர்பாக 2 இடைத்தரகர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றார். திருச்சி, பெரம்பலூர் தனியார் மருத்துவமனைகளின் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் அது யாருடையதாக இருந்தாலும் உடனடியாக சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்திய காரணத்தினால் சிதார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி ஆகிய இரு மருத்துவமனைகளுக்கும் வழங்கப்பட்ட சிறுநீரக உறுப்பு மாற்று உரிமை சான்றிதழ் ரத்து செய்யப்பட்டது. இந்த சிறுநீரக முறைகேட்டில் ஈடுபட்டதாக கண்டறியப்பட்ட ஸ்டாலின் மோகன் மற்றும் ஆனந்தன் ஆகிய இருவர் மீதும் குற்றவியல் நடவடிக்கைகள் தொடரப்பட்டு அந்த இருவரும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அரசு அலுவலர்கள் யாரெல்லாம் இதில் தவறுதலாக இந்த ஆவணங்களை சரிபார்க்காமல் ஒப்புதல் அளித்தார்களோ அவர்கள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வகையில் 7 பேர் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
சிறுநீரக விற்பனை விவகாரத்தில் பேச அனுமதி கேட்ட பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் வெங்கடேஸ்வரனுக்கு பேரவைத் தலைவர் அனுமதி மறுத்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாமக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய SP Venkateswaran, பாமக சட்டப்பேரவை குழு தலைவர் விவகாரம் உட்பட 3 கோரிக்கைகளை பேரவைத் தலைவரிடம் வைத்ததாக கூறினார். ஆனால் பேரவைத் தலைவர் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்வதாகவும் தங்களை புறக்கணிப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
ஜீரோ அவரில் நாங்கள் மாண்புமிகு சபாநாயகரை பார்த்து நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய பாமக தலைவர் மருத்துவர் anbumani ramadoss கொடுத்த கடிதத்தின்படி சட்டமன்ற பாமக குழு தலைவராக நானும் துணைத் தலைவராக சதாசிவமும் கொறடாவாக சிவகுமாரும் கொடுத்த கடிதத்தை இதுவரை அவர் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. நாங்கள் தொடர்ந்து இன்று மூன்றாவது நாளாக வலியுறுத்தி வருகிறோம். நேற்றும் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு அதை பற்றி கேட்பதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. மாண்புமிகு மூத்த அமைச்சர் அவை முன்னவர் இது சபாநாயகருடைய முடிவு, அவர் எடுப்பார் என்று சொன்னார். இன்று பேசுவதற்கு அதை நாங்கள் என்ன அந்த கடிதத்தின் மீது நடவடிக்கை என்ன எடுக்கப்பட்டுள்ளது, ஏன் எடுக்கவில்லை என்று கேட்பதற்கு கூட பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. தொடர்ந்து சபாநாயகர் எந்தவித கவன ஈர்ப்பு தீர்மானம் எதுவும் எங்கள் கட்சிக்கு அனுமதி கொடுப்பதில்லை. அது ஏதோ உள்நோக்கத்துடன் மாண்புமிகு சபாநாயகர் செயல்படுகிறார்.